அடுத்து பாத்தீங்கன்னா மிக முக்கியமான செய்தி, மிக முக்கியமான செய்தி அப்படிங்கிறத விட மகிழ்ச்சிகரமான செய்தியும் கூட. நம்முடைய இந்திய ராணுவம் கிட்டத்தட்ட 34 நக்சல்களை நேத்து பரலோகத்துக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. அதுல என்ன பியூட்டிஃபுல்லான செய்தியை பாத்தீங்கன்னா, இந்த நக்சல்களோட தலைவனா இருந்தான் பாருங்க, சீனாவுக்கு சிங்சாங் அடிச்சுக்கிட்டு பசவராஜ் அப்படிங்கிற கம்யூனிஸ்ட் கம்நாட்டிய அவனையும் பரலோகத்துக்கு அனுப்பியிருக்காங்க. இதை எண்ணி இந்திய மக்கள், ஒட்டுமொத்த பாரத மக்களும் கொண்டாடிட்டு இருக்க வேளையில இங்க இருக்கின்ற உண்டியல்கள் இருக்கானுங்களே நீலி கண்ணீர் வடிச்சிட்டு வராங்க. இந்த டி ராஜா அப்படிங்கிற உண்டியல் என்ன தெரியுமா சொல்லுது? இது ஜனநாயகம் கிடையாது, இது ஜனநாயக படுகொலை. அவங்க தப்பு பண்ணி இருந்தா அவங்கள வந்து நீதிமன்றத்தில் ஒப்படைச்சிருக்கலாம், அவங்கள வந்து கைது பண்ணிருக்கலாம், ஜெயிலில் போட்டிருக்கலாம், அங்க நல்ல சாப்பாடை கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் நீலை கண்ணீர் வடிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த உண்டியல்களுக்கு பாசமே எங்கன்னு பார்த்தீங்கன்னா சீனா கிட்ட பாசமா இருக்கும். இந்த மாதிரி நக்சல் தீவிரவாதிகள் இருக்கானுங்கல்ல, மக்களை கொன்னு மக்களோட உழைப்பை திருடி வாழ்றாங்கல்ல, இவங்க மேல இந்த உண்டியல் கம்யூனிஸ்டுகளுக்கு மிகப்பெரிய காதலா இருக்கும். அதான் இன்னைக்கு டி ராஜா வெளிப்படுத்தியிருக்காரு. ஆனா உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் இந்த நக்சல் தீவிரவாதிகளை இந்த உள்ளூர்ல இருந்துகிட்டு இந்தியாவோட முதுகுல குத்துறாங்க பாருங்க, இவங்களெல்லாம் வேட்டையாடிய தீரணும் அப்படிங்கிற ஒரு தீவிர வேட்டையில இன்னைக்கு இறங்கியிருக்காரு.